வணக்கம். கோவை திருமூலர் வேதசத்தி அகாடமி வழங்க உள்ள சுழிமுனை நாடி யோகம். சுழிமுனை நாடியுள் என்ன செல்கிறது, என்ன ஆற்றல் செல்கிறது என்றால், இந்த பிரபஞ்சத்தை உற்பத்தி செய்கிற பொழுது இறையாற்றலெல்லாம் சேர்ந்து செய்கிற ஒரு இயக்கம்தான் அந்த சுழிமுனை நாடிக்குள் இயங்குகிறது. நாதம், பிந்து, வேதசத்தி என்னும் மூல பிராணன், இந்த மூன்றினுடைய இயக்கம்தான் இந்த பிரபஞ்ச உற்பத்திக்கு காரணமாக உள்ளது. அதே நாதம், அதே பிந்து, அதே வேதசத்தி என்னும் மூலப்பிராணனுடைய இயக்கம்தான் இந்த சுழிமுனை நாடியினுள்ளும் உடலுள்ளும் இயங்குகிறது. சுழிமுனை நாடியினுள் நாதம், பிந்து, வேதசத்தி என்ற மூலப்பிராணனுடைய இயக்கம் இந்த உடம்பையும், இந்த உடம்புள் இருக்கும் உயிரையும், இந்த உடம்புள் இருக்கும் மனதையும் ஒழுங்காக இயக்குகிறது. அந்த இயக்கத்தை ஒழுங்கு செய்வதற்கான ஒரு பயிற்சி தான் சுழிமுனை நாடி யோக பயிற்சி ஆகும்.